நாதனை நரசிங்கனை நவின்றேத்துவார்கள் உழக்கிய பாத துளிப்படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே. ஜய ராம ஹரி கோவிந்தா லக்ஷ்மி நரசிம்மா ஜய ராம ஹரி கோவிந்தா லக்ஷ்மி நரசிம்மா ஜய ராம ஹரி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண ஜய ராம ஹரி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண பாலகன் துதித்திட தூணில் தோன்றிய அழகு சிம்ம ஹரி ஜய ராம ஹரி கோவிந்தா.
யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே.
பிரகலாத முனி தொழும் நரசிம்மனே, பிரகலாத முனி தொழும் நரசிம்மனே, கரம் கூப்பி அழைத்ததும் உடன் வருபவனே, கரம் கூப்பி அழைத்ததும் உடன் வருபவனே. பிரகலாத முனி தொழும் நரசிம்மனே, கரம் கூப்பி அழைத்ததும் உடன் வருபவனே. பக்திக்கு இறங்கிடும் பாண்டுரங்கனே, தூய பக்திக்கு இறங்கிடும் பாண்டுரங்கனே, மன இருளை மாற்றிடும் யோக சிம்மனே, மன இருளை மாற்றிடும் யோக சிம்மனே.
யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே.
பூவரச குப்பமே தென்னஹோபிலமே, பூவரச குப்பமே தென்னஹோபிலமே, நவகிரக தோஷங்கள் உடன் விலகிடுமே, நவகிரக தோஷங்கள் உடன் விலகிடுமே. ஆயிரம் கலசத்தால் திருமஞ்சனம், ஆயிரம் கலசத்தால் திருமஞ்சனம், அதை காண்பவர் வாழ்க்கையில் பொங்கிடும் ஆனந்தம், காண்பவர் வாழ்க்கையில் பொங்கிடும் ஆனந்தம்.
யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே.
ஜய ராம ஹரி கோவிந்தா லக்ஷ்மி நரசிம்மா, ஜய ராம ஹரி கோவிந்தா லக்ஷ்மி நரசிம்மா, ஜய ராம ஹரி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண, ஜய ராம ஹரி கோவிந்தா ஸ்ரீமன்னாராயண. பாலகன் துதித்திட தூணில் தோன்றிய அழகு சிம்ம ஹரி ஜய ராம ஹரி கோவிந்தா.
யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. யோகம் தரும் திருமகள் மணவாளா யோகக்ஷேமம் தரும் ஸ்ரீ நரசிம்மா. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே. ஹரிநாரணா லக்ஷ்மி நரசிம்ஹா உன் பத பணிவோமே.
வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யநமாம்யஹம். மகாஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி. நம்ம சன்னதியில ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான அலங்கார அவதார சேவையாக இந்த அலங்காரங்களை பண்ணிட்டு இருக்கோம். அதுல இன்று யோக நரசிம்ம சுவாமியாக இந்த அலங்காரம்.
இந்த அலங்காரம் இன்னைக்கு ஏன் இந்த அலங்காரம்னா, இந்த கார்த்திகை மாசம் அப்படின்றது பல்வேறு உற்சவங்களுக்கு பிரசித்தமான ஒரு உற்சவம், உற்சவமான ஒரு மாசம் இது. அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீப விசேஷம். கார்த்திகை தீபத்துல பாத்தீங்கன்னா இந்த பெருமாளுக்கு உகந்தமான ஒரு மாசம்னா இது கார்த்திகை வேலூர் பக்கத்துல சோளிங்கர்னு சொல்லிட்டு சோழசிம்ம சோழசிம்மபுரம் திருக்கடிகைன்னு அந்த கஷேத்திரத்துக்கு நிறைய பேர்கள் உண்டு. அந்த மலை மேல யோக நரசிம்ம சுவாமி திவ்ய தேசம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசமாக அங்க குடிக்கொண்டு சேவை சாதித்த அருள்கின்ற கோலாகல நரசிம்ம சுவாமி. அந்த நரசிம்ம சுவாமி இங்க யோக நரசிம்ம சுவாமியா இங்க அலங்காரங்கள் பண்ணிருக்கோம். இந்த யோக நரசிம்ம சுவாமி விசேஷமா என்னன்னா சந்தனத்திலேயே முகம் வச்சு யோக கை காலெல்லாம் சாத்தி இந்த அலங்காரத்தை விசேஷமான முறையில சந்தன முகம் அமைஞ்சதுதான் பெரிய விஷயம். ஏன் இந்த சந்தன முகம்னா இந்த கார்த்திகை மாசத்துல அவர் கண் திறந்து இருக்கிறதாக ஒரு ஐதீகம். மத்த மாசங்கள்லாம் யோகத்துல இருக்கிறதாவும் இந்த கார்த்திகை ஒரு மாசத்துல கண் விழித்து தரிசனம் தரதாக அந்த க்ஷேத்திரத்துடைய மகாத்மீகம் சொல்றது. அதே மாதிரி இந்த அலங்காரத்துல கண் திறந்துற மாதிரி இந்த சந்தன காப்புல அலங்காரமா அமைஞ்சிருக்கு. அதை இன்னைக்கு விசேஷமான ஆர்த்தி பூஜை எல்லாம் பண்ணோம். இன்று காலையில இந்த நரசிம்மர் மேல இந்த அலங்காரம் பண்ண இடத்த வச்சதுல இருந்து பின்னாடி சூரிய கதிர்கள் இது மேல பட்டு சூரியன் அந்த அந்த படுறதுனால அந்த நரசிம்மர் ஜொலிக்கிற மாதிரி இந்த அலங்காரம் அமைஞ்சிருது. மத்த மத்த இடத்துலாம் வச்சோம்னா அந்த சூரியன் எல்லாம் சூரியன் படுமே தவிர இந்த சூரியன் மேல பட்டது. அதனால இந்த இந்த அலங்காரத்தை விசேஷமான முறையில இந்த இந்த சனிக்கிழமையில விசேஷமா அமைஞ்சிருக்கிறதுன்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த நரசிம்ம யோக நரசிம்ம சுவாமிக்கு விசேஷமான ஆர்த்தி பூஜை எல்லாம் பண்ணிருக்கோம். அதனால திருக்கடிகை யோக நரசிம்ம சுவாமி அந்த க்ஷேத்திரத்துல ஒரு நாளைக்கு இருந்தாலே நம்ம பாவங்கள்லாம் போக்கி தராருன்னு சொல்றது நரசிம்மருடைய அனுகிரகம். திருக்கடிகைன்னு பேர் வந்தது ஒரு கடிகை. ஒரு கடிகைனா இருபத்தி நாலு நிமிஷம் அந்த இடத்துல நம்ம மலைக்கு போய் இருந்தாலே நம்ம பாவங்களை போக்கி நம்மளை நல்வழிப்படுத்தி நம்ம யோக நரசிம்ம சுவாமி நம்மள நன்னா வைப்பாருன்றது இந்த கஷேத்திரத்தோட மகிமை. அந்த அலங்காரம் இங்க விசேஷமா அமைஞ்சிருக்கிறதுன்றது முக்கியமான விஷயம். மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருஷம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யுநமாம்யஹம். யோக நரசிம்ம சுவாமி ஷோலிங்கர்ன்ற க்ஷேத்திரத்துல யோக நரசிம்ம சுவாமி இந்த திவ்ய சேவையில அங்க காட்சி தருகின்ற அந்த சேவையை இங்க அலங்காரமா பண்ணிருக்கோம். இந்த யோக நரசிம்ம சுவாமி இந்த கார்த்திகை மாசத்துல விசேஷமானவர். இந்த அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் முழுசா அந்த கை கால்லாம் துணிகள்லே சாத்தி முகம் மட்டும் சந்தானத்துல வச்சிருக்கோம்.
ஏன் இந்த சந்தன முகத்தை வச்சிருக்கோம்னா, இந்த கார்த்திகை மாசத்துல அந்த க்ஷேத்திரத்துல இந்த நரசிம்ம சுவாமியானவர் கண் திறந்து தரிசனம் தர மாதிரி அங்க ஐதீகம். இங்க பாத்தீங்கன்னா கண் சூரியன் சந்திரன் சொல்லக்கூடிய இரு கண்களையும் பார்த்தீங்கன்னா விசேஷமான சந்தன காப்புல இந்த முகத்தையே வடிவமைச்சிருக்கோம். அதுல இந்த கண்கள் வந்து பார்த்தோன்னா சாந்த ரூபமாக கண்ணை திறந்து தரிசனம் கொடுக்கிற அளவுக்கு இந்த யோக நரசிம்ம சுவாமியானவர் விசேஷமான காட்சி தரார். அது மட்டும் இல்லாம யோகாசனம்னு பேரு. ரெண்டு காலையும் மடிச்சுண்டு ரெண்டு கால் மேல அந்த கைய யோகாசனத்துல அமர்ந்துட்டு இருக்கார். இங்க பார்த்தீங்கன்னா கையில சுதர்சன சக்கரம், பாஞ்சசன்ய சங்கம், விசேஷமான திருவாபரணங்கள்லாம் சாத்திண்டு யோக நரசிம்ம சுவாமி அருமையாக காட்சி தரார். இந்த சந்தன முகம் அமைஞ்சது அப்படின்றது நமக்கு விசேஷம். மற்ற அலங்காரம்லாம் பார்க்கும்போது இந்த அலங்காரம் ரொம்ப விசேஷமான அலங்காரம். அதுவும் சந்தனத்துல முகம் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் ரிஷம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மர்த்தியநமாம்யஹம். மகாஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமினே நமः. ஆனந்த கிருததீபம் தர்ஷயாமி.
கடிகாச்சலம் என்னும் சோளிங்கர் பெரியமலை ஸ்ரீயோக நரசிம்மனே, கருதும் வரம் தருகின்ற கிருதயுக தெய்வமே ஸ்ரீயோக நரசிம்மனே, படியேறி வருகின்ற அடியார்க்கு அருள்பவனே பக்தோசித பெருமானே, பல காலம் தவம் புரியும் ஸ்ரீயோக நரசிம்ஹ மங்களம் உண்டாகட்டும். அமிர்தபல வள்ளியாள் அனுதினம் போற்றிடும் ஸ்ரீயோக நரசிம்மனே, அணுகாதே நோய் நொடிகள் அல்லல் தரும் ஏவல்கள் அகற்றிடும் நரசிங்கமே, அமுதமழை பொழிகின்ற அழகுமலை சோளிங்கர் அரசாளும் குலதெய்வமே, நின் அருளாலே அகிலங்கள் பதினான்கும் வாழவே மங்களம் உண்டாகட்டும். கடிகாச்சலபதி திருக்கடிகை நவநிதி ஸ்ரீயோக நரசிம்மனே. கலிநாளில் எமை காக்கும் ஸ்ரீயோக நரசிம்மா மங்களம் உண்டாகட்டும். சோளிங்கர் பெரிய மலையாளும் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிக்கு ஜெயமங்களம். சுபமாக காரியங்கள் கைகூட செய்த நரசிம்மனுக்கு சுபமங்களம். எளியவரை காக்கின்ற என்னப்பன் நரசிம்ம சுவாமிக்கு ஜெயமங்களம். என்றென்றும் மங்களம் எங்கெங்கும் பொழிகின்ற சிம்மனுக்கு சுபமங்களம். நரசிம்மனுக்கு சுபமங்களம். ஸ்ரீயோக நரசிம்மனுக்கு சுபமங்களம்.
ॐ वज्रनखाय विद्महे तीक्ष्णदंष्ट्राय धीमहि तन्नो नारसिंहः प्रचोदयात्।
ॐ श्रीयोगानृसिंहाय नमः।